இயேசு சீமோனை நோக்கி, அஞ்சாதே, இது முதல் நீ மனிதரை பிடிப்பவனாவாய் என்று சொன்னார். லூக்கா ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம். இன்றைக்கு உலக மீனவர்கள் தினமாக நம்ம வந்து கொண்டாடிட்டு வராங்க. அதாவது இறைச்சி கறியை விட அதிகமான புரத சத்து எதுல இருக்கு, புரோட்டீன்ஸ் இந்த மீன்ல தான் இருக்குங்க. அப்ப இந்த மீன் சுவையானதாகவும் இருக்குது, உடலுக்கும் நல்லது. அப்ப இந்த மீனுக்கும் மீனவர்களுக்கும் தொடர்பு இருக்கிறது. அதான் மேய்ப்பனுக்கும் மந்தைக்கும் இருக்கிற உறவு போல மீனவருக்கும் மீனுக்கும் இருக்கு. இந்த மீனவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரயாசப்படுவாங்க. அதாவது அவங்களுக்கும் கடலுக்கும் அதிகமான உறவு இருக்கும். போய் இரவெல்லாம் மீன் பிடிப்பாங்க. பொழுது வெடியும் போது அவங்க கடற்கரையில் அவங்க மனைவி பிள்ளைகள் காத்திருப்பாங்க. போனவங்க பத்திரமா வரணும், உயிரோடு வருவாங்களா, அல்லது பக்கத்தில் இருக்கிற நாடுகளில் அவங்க க சிக்கிட்டாங்களா, சிறைக்கு கொண்டு போயிட்டாங்களா, இதெல்லாம் அவங்களுக்கு கவலை இருக்கும். அவ்வளவு கடலோடு அவர்கள் எதிர்த்து போராடி மீன்களை பிடித்து கரைக்கு கொண்டு வந்தால் அவருடைய உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்குதுன்னா அதுவும் ஒரு கேள்விக்குறிதான். அப்ப இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது தான் இந்த மீனவர்களை யாருமே சில நேரத்தில் கண்டுக்கிட மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து கல்வி அறிவற்றவங்க, அவங்களுக்கு வந்து நாகரிகம் தெரியாது, அவங்க வந்து ஏழைங்க அப்படின்னு சொல்லி சமூகம் அவங்கள ஒதுக்கி வச்சிருந்த காலம். அப்படிப்பட்ட காலத்துல தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய அந்த இறையாட்சி பணிக்கு இந்த மீனவர்களை அழைக்கிறாருங்க. பாருங்க, எளியவர்களை எந்த சமூகம் யாரை ஒதுக்கி வைத்ததோ அவங்களை தான் ஆண்டவர் தம்முடைய பணிக்காக அழைக்கிறார். இப்ப என்ன நடந்ததுன்னா, அவங்க வராங்க. ஒரு முறை உயிர் தெழுந்த ஆண்டவர் என்ன செய்யறாரு தெரியுமா? அவங்க அவங்க சீடர்களை வலை வீசிட்டு இருக்கு, இரவெல்லாம் வீசிட்டு இருக்கிறாங்க. ஒரு மீன் கூட கிடைக்கல. ஆண்டவர் அங்க வந்து நின்று, அவர் ஆண்டவர் தான் கூட தெரியாது, இங்கே போடுங்கள், இந்த இடத்துல வலை வீசுங்க, ஆழத்துல போடுங்க கிடைக்கின்றார். அவங்க அப்படியே வீசுறாங்க. வலை வீசும்பொழுது அவங்க வலை கிழியத்தக்கதாக பெரிய பெரிய மீன்கள்லாம் அதுல இருக்கு. அப்போ ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை கீழ்ப்படிந்தாங்க, உடனடியாக கீழ்ப்படிந்தாங்க. அவர்கள் குறுக்க எதுவும் பேசவில்லை. ஆனால் அற்புதம் நிகழ்ந்தது. பின்னால் என்ன தெரியுமாச்சு, இந்த நாகரிகம் கல்வி அறிவற்றவங்களாம் சொன்னோம் இல்லையா? அப்போ ஒரு முறை பேதுரு என்ன செய்யறாருன்னா, உயிர் தெழுந்த ஆண்டவர் எல்லாம் காட்சியெல்லாம் கொடுத்த பிறகு சிற சிறப்பாய் பணியாற்றிட்டு வராங்க. ஆ பேதுரு ஒரு முறை ஒரு இடத்துல அருளுரை ஆற்றுகிறார். மூணாயிரம் பேர் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறாங்க. அப்படின்னா எவ்வளவு பெரிய அற்புதம்! படிப்பறிவு இல்லாதவரை கொண்டு கடவுள் பெரிய செயலை செய்கிறார். மூணாயிரம் பேர் ஆண்டவரை ஒரே நாளில் ஏற்றுக்கிறது எவ்வளவு ஈஸி கிடையாது இல்லையா? அப்படின்னா அவர் எவ்வளவு அழகா இது பேசியிருப்பார். அப்போ பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை இல்லாமல் இதை செய்திருக்க முடியாது. அன்னைக்கு பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தாங்க, செய்தார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார், அவங்க வாழ்க்கையில அற்புதம் செய்தார். இன்னைக்கும் நம்ம கிட்ட சொன்னார். அன்னைக்கு சீடர்களை பார்த்து சொன்னார், பயப்படாதீங்க. சீமோன் பேதுரு பார்த்து பயப்படாத அப்படின்னார்ல. அதே ஆண்டவர் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்ல, பயப்படாதீங்க, நீங்க எளியவனாக இருக்கிற, நான் பள்ளி, எனக்கு கல்வி அறிவு இல்லை, எனக்கு வந்து அந்த அளவுக்கு வசதி இல்லை, எனக்கு இது குடும்ப சூழல் பின்னணி சரியில்லை, என்னாலெல்லாம் இது முடியுமா அப்படின்னு கேள்வி உங்க மனசுல வர வேண்டாம். ஏன்னா எளியவர்களை கொண்டு தான் இந்த சமூகம் யாரை ஒதுக்கி வைக்கிறதோ அவர்களை கொண்டு தான் ஆண்டவர் வரலாற்றிலே மிகப்பெரிய செயலாற்றுகிறார். அதற்கு ஒரு உதாரணம் பேதுருடைய வாழ்க்கை. அப்படின்னா ஆண்டவர் நம்மை கொண்டும் பெரிய காரியங்களை செய்ய போறார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குறீங்களா? ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, மீனவர் திருநாளிலே நாங்கள் மீனவர்களை நாங்கள் நினைத்து பார்த்து உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து நீர் ஆசீர்வாதத்தோடு நடந்து மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.